இன்னொரு 100 வருஷத்துல, ஏன் 80 வருஷத்துல கூட, 2100ல கூட நம்ம இருக்க மாட்டோம். உங்களுக்கு சொர்க்கத்திலயோ நரகத்திலயோ நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க அங்க போய் உங்க குடும்பத்தோட ஹாப்பியா இருப்பீங்க. நீங்க கஷ்டப்பட்டு கட்டின வீட்லயோ கஷ்டப்பட்டு வாங்கின அபார்ட்மெண்ட்லயோ வேற யாரோ வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஏன் நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின காரோ பைக்கோ கூட பழைய இரும்பு கடைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க எடுத்து ரெடி பண்ணி ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. உங்க குடும்பத்திலேயே அடுத்தடுத்த வாரிசுக்கு நீங்க யாருன்னே தெரியாது. சொல்ல போனா உங்க பேர் கூட தெரியாது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வருஷம் போனா நீங்க அவங்க வீட்டுல ஒரு போட்டோ, அவ்வளவுதான். போட்டோவே இப்ப நிறைய பேர் வீட்டுல வைக்கிறது இல்ல. அதுக்கப்புறம் இன்னொரு 10-20 வருஷத்துல நம்ம இப்ப வாழ்ந்த வாழ்க்கையே வரலாறு ஆயிடும். எல்லாரும் தூக்கி போட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப பெரிய விஷயம் நினைச்சு மண்டையை குழப்பிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்னு தோணும். சின்ன சின்ன சண்டை சச்சரவெல்லாம் ஃப்ரீயா விட்டு போங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே. இன்னொரு வாழ்க்கை கிடைக்குமா தெரியாது. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போயிட்டே இருங்க.